புத்தரின் ஆசிரமத்துக்குள் நுழைந்த ஒரு வியாபாரி அவர் கன்னத்தில் அடித்தான். தான் பாடுபட்டு சேர்த்த சொத்துக்களை விட்டுவிட்டு தனது குழந்தைகள் புத்தரின் ஆசிரமத்தில் சேர்ந்ததே அவனது கோபத்துக்கு காரணம். புத்தர் அவனை பார்த்து புன்னகைத்தார். ஒரு வார்த்தையோ ஒரு எதிர்வினையோ காட்டவில்லை. அந்த வியாபாரியோ அதிர்ச்சியுடன் வீடு திரும்பினான். அவனால் இரவு உறங்கவே முடியவில்லை. அந்த வியாபாரிக்கு அவன் இதுவரை கண்டு வந்த உலகமே தலைகீழாக மாறிவிட்டது. அடுத்த நாள் விடிந்தும் விடியாமல் ஆசிரமத்துக்கு போனான் அந்த வியாபாரி. புத்தரிடம் நேரடியாகச் சென்று புத்தர் கன்னத்தில் அறைந்ததற்கு மன்னிப்பு கேட்டான். தன்னால் அவனை மன்னிக்கவே முடியாதென்றார் புத்தர். என்ன தவறு செய்தாய் மன்னிப்பதற்கு என்று வியாபாரியிடம் கேட்டார். முன் தினம் நடந்ததை வியாபாரி நினைவு கூர்ந்தார். ஓ, அந்த நபர் இப்போ இங்கே இல்லை. நீ அடித்த நபரை நான் எப்போதாவது சந்தித்தால் அவனிடம் நீ மன்னிப்பு கேட்டதாக சொல்கிறேன். இப்போது இங்கே இருக்கும் இந்த நபருக்கு எந்த தவறையும் நீ இழைக்கவில்லை என்றார் புத்தர். ஒரு நாள் புத்தர் வீதியில் பிச்சை எடுத்து சென்றபோது ஒரு வீட்டில் அவருக்கு லட்டு ஒன்றை பிச்சையாக பாத்திரத்தில் இட்டனர். அதை கவனித்த ஒரு சிறுவன் லட்டை பார்த்த ஆசையில், ஹோ கௌதமா, அந்த லட்டை எனக்கு கொடு என்று கேட்டான். அவனை திரும்பி பார்த்து, குழந்தாய், நான் உனக்கே லட்டை தருகிறேன். ஆனால் எனக்கு அந்த லட்டு வேண்டாம் என்று ஒரே ஒரு முறை சொல் என்றார். அந்த சிறுவனும் அவர் சொன்னபடியே செய்தான். புத்தரும் அந்த சிறுவனுக்கு வாக்குறுதி அளித்தபடி அந்த லட்டை திருப்பி தந்துவிட்டார். புத்தருக்கும் அந்த சிறுவனுக்கும் நடந்த உரையாடலை ஒரு குடும்பஸ்தார் ஒருவர் கண்டார். ஒரு நாளைக்கு ஒரே ஒரு முறைதான் புத்தர் பிச்சை எடுப்பார் என்பதையும், இந்த லட்டு இல்லாமல் போனால் அவர் அன்றைக்கு பட்டினி கிடக்க நேரிடும் என்பதையும் அவர் அறிந்திருந்தார். அவர் அந்த சிறுவனிடம் சென்று லட்டுக்கு பதிலாக 500 பொற்காசுகள் கொடுப்பதாகவும் லட்டை திருப்பி கொடுக்குமாறும் கோரிக்கை விடுத்தார். அந்த பையன் அதற்கு சம்மதித்து லட்டை திருப்பி கொடுத்ததாக கூறப்படுகிறது. எனக்கு அந்த லட்டு வேண்டாம் என்று ஏன் அந்த சிறுவனிடம் சொல்லச் சொன்னீர்கள் என்று சீடர்கள் புத்தரிடம் கேட்டனர். பல ஆயிரக்கணக்கான பிறவிகளாக அந்த குழந்தை ஆசைகளால் பீடிக்கப்பட்டு அடிமையாகி மேலும் மேலும் அவற்றை விழைவதில் ஈடுபட்டு கொண்டே இருக்கிறது. பொருட்களை சேர்ப்பதில் இருக்கும் கவலையிலிருந்து சில நொடிகள் அவன் நீங்கியிருப்பதற்காக லட்டை காட்டியே அவனுக்கு ஆசை காட்டினேன்.